வந்து ஒரு நம்பிக்கை ஒரு ஹோப்ப பத்தின ஒரு படம் தான் இது இந்த கலையை வந்து மக்கள் கிட்ட சரியா கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த கதையை எழுதினேன் இந்த கதை மக்கள் கிட்ட கண்டிப்பா கொண்டு போய் சொல்லப்பட வேண்டிய நம்பி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாங்க இந்த படத்துக்கு நம்மளுடைய இசை வந்து ரொம்ப பெருசா இருக்கும் இந்த கலைக்கும் ரொம்ப உதவியா இருக்கும்னு ராஜா சார் இந்த ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சாங்க இங்க இருக்க சக நடிகர்கள் எல்லாரும் இந்த கதை அவங்களுக்கு சரியானதாக இருக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்கிறதுக்கும் சூப்பரான கதையாக இருக்கும்னு சொல்லி எம்எல்ஏ நம்பிக்கையில இந்த நம்பிக்கையில் இந்த படத்தில் நடித்தாங்க இங்கேருந்து எல்லா டெக்னிஷியன்ஸும் அப்படி தான் இந்த கதையை வந்து மக்கள் மக்களுக்கான கதை மக்கள்கிட்ட சொல்ல வேண்டிய கதைன்ற ஒரு நம்பிக்கையில தான் பண்ணோம் இன்றைக்கி உங்கள் முன்னாடி இதே நம்பிக்கையில் தான் இவ்வளோ சீக்கிரமாக இந்த படத்தை போட்டு காமிச்சிருக்கோம் கண்டிப்பாக நீங்களும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்களும் கண்டிப்பாக இந்த படத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்கன்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோடு நான் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் தேங்க்யூ